குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி. இன்றைய தினத்துல சூரிய உதயம் காலை 6:17 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 3:19 மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் 12:03 மணி வரை மிருகசீர்ஷ நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரம் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் கூடிய தினமாக உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினத்துல சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மதியம் 12:03 மணி வரை விசாகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அனுஷம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ரொம்பவும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நபராக நீங்க இன்றைய தினத்துல இருப்பீங்க. கொஞ்சம் அவசர தன்மையை மட்டும் கைவிட வேண்டியது முக்கியமாக உள்ளது. எடுத்த காரியங்கள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வெளிநாடு சார்ந்த உடன்பாடுகள் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இடமாற்றம் குறித்த முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. புதிதான விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கும். ஏதாவது உறவு முறை பயணம், வெளிநாடு சார்ந்த பயணங்கள், விரும்பிய பயணங்கள், இந்த மாதிரியான பயண ரீதியிலான விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன அவசரமான பிரச்சனைகள் வரலாம். அதுல மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய தந்தைகள் வழியிலிருந்தும் இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய வரவுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத அவசரமான பேச்சுவார்த்தைகள்னால பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால நாம பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இன்றைய தினத்தில் செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கொஞ்சம் கண் சார்ந்த பகுதிகளிலையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பண வரவுகளை எதிர்நோக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினம் இன்றைய தினத்துல. மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில பண வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. எதிர்பாராத வகைகள்ல பணவரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உயில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் குடும்பத்துல நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் வழியில பண வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். உங்களுடைய தொழில் சார்ந்த அமைப்புகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இல்லைன்னா தொழில் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை குடும்பத்துல பேசுறதுக்கான சூழல்கள் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆனா ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மதிய நேரம் வரைக்கும் பார்க்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நபர், ரொம்பவும் வேகமாக செயல்படக்கூடிய நபராக இன்றைய தினத்துல இருப்பீங்க. சிந்தனைகளுமே பார்த்தீங்கன்னா வேகமாக முடிவெடுக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கும். ஆனா கொஞ்சம் நிதான நிலையை பின்பற்றணும். அவசரத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது, எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கொஞ்சம் முன்கோபங்கள் அதிகமாக இன்றைய தினத்தில் வரும். அதுலேயும் கவன நிலைகள் முக்கியம். தேவையில்லாத விஷயத்திற்காக கோபப்படுறத முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இன்றைய தினத்தில் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியிலான ஈடுபாடுகளும் முயற்சிகளும் இருக்கும். சமூக ரீதியிலான தொடர்புகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் நிறைந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பிசினஸ் ரீதியிலான எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் நிறைந்திருக்கும். உங்களுடைய மனைவி வழியில இருந்து, நண்பர்கள் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன புரிதல் நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். மதியத்துக்கு அப்புறமான பார்க்கும் பொழுது தந்தை வழியில ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் இருக்கும். உங்களை முழுமையாக அதுல ஈடுபடுத்தி செயல்படக்கூடிய சூழல்கள் எல்லாம் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிர்பார்த்த பதவிகள்ல நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வேலை ரீதியிலான தேடுதல்கள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா வேலையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல் நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கான சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிரிகள் வழியில செலவினங்கள், இழப்பு சார்ந்த பிரச்சனைகள் இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உடல்நிலை ரீதியிலான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியம். வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் இதன் வழியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது கடனை அடைக்க முற்படுறீங்க, அதாவது கடனை திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னா அதுலேயும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் எல்லாம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுல நிதான நிலைகள், கவன நிலைகள் இதெல்லாம் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அந்த பயணங்கள்ல இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கேற்ற வெற்றிகள் அமையக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள், நன்மை நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து நல்ல ஆதரவுகளை பெறக்கூடிய சூழல்கள் உள்ளது. தந்தை வழி உறவுகள் மற்றும் மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகளும் இவங்க வழியிலிருந்து ஏதேனும் லாப நிலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கலைத்துறையில இருக்கிறீங்க இல்லைன்னா கலைத்துறை குறித்த முயற்சிகள்ல இருக்கிறீங்கன்னா அதுல உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக உள்ளது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் மதிய நேரத்திற்கு பின்பாக பார்க்கும் பொழுது மனைவி, நண்பர்கள் இவங்க வழியிலிருந்து ஆதரவுகள் எல்லாமே நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நன்மைகளை எதிர்நோக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. பிசினஸ் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரி பல்வேறு லாப நிலைகள், நன்மை நிலைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் நிறைந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. புதிதான தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வழி நட்புகள் மற்றும் மாமியார் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு நீங்க அதிகமாக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விவசாயம் இந்த மாதிரி உற்பத்தி துறை சார்ந்த தொழில் ரீதியிலான விஷயங்கள்ல உங்களுடைய நாட்டங்கள் நிறைந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இது மட்டும் இல்லாம மருத்துவம் சார்ந்த தொழில் முயற்சிகள், இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகள், இந்த மாதிரியான தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியிலான தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் உங்களுடைய தொழில் விஷயங்கள்ல எதிரிகள், போட்டியாளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக மதிய நேரத்திற்கு பின்பு இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல பெறக்கூடிய பாக்கியங்கள் மிகவும் நன்மை வாய்ந்ததாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்வீங்க. நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு உன்னதமான தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தந்தைக்கு கொஞ்சம் முன்கோபங்கள் அதிகமானதாக இருக்கும். அவரை அந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்பட சொல்ல வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய நம்பிக்கைகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குருக்களிடம் ஆலோசனை பெறக்கூடிய சூழல்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள்ல எதிர்பார்த்தபடி நல்ல உத்தரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் இன்றைய தினத்துல நல்லபடியாக வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகளாக இருந்தாலும், அப்படி இல்லைன்னா ஆன்மீக ரீதியிலான பணிகள் ரீதியிலான முயற்சிகளாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் வழி ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய தினம். அரசியல் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இருந்தாலும் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை நீங்க பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உஷ்ண ரீதியிலான ஒரு உபகரணங்களை எல்லாம் யூஸ் பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படலாம். மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது ரசாயனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளும் பொழுது கவன நிலைகள் அவசியம்.
அதுபோல தேவையில்லாத பிராணிகளிடம் போறத முடிஞ்சளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்தும் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பணம் சார்ந்த விஷயங்கள் வழியில பிரச்சனைகள், இடையூறுகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் தனி கவனம் செலுத்த வேண்டிய அவசியங்கள் உள்ளது. குடும்பம், தாய் வழி, மூத்த உடன்பிறப்புகள் இவங்க வழியிலிருந்து பிரச்சனைகளோ ஏமாற்ற நிலைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல கவன நிலைகளை செலுத்த வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுல ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சொத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் சந்திக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். மதிய நேரத்திற்கு பின்பாக உங்களுடைய அம்மா, அண்டை அயலார்கள், ஒரு சில உறவு முறைகள் இவங்க வழியிலிருந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் நிறைந்திருக்கும். வரன் பார்க்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் உங்களுடைய ஈடுபாடுகள் எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத ஈகோ சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா பேசும் பொழுது கடுஞ்சொற்களை விடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை நினைச்சு வருத்தப்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனால பேச்சுவார்த்தைகள்ல முடிஞ்சளவு நிதான நிலைகள் கணவன் மனைவிக்குள்ள அவசியமானதாக உள்ளது. நண்பர்கள் வழியிலான விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மதிய நேரம் வரைக்கும் உங்களுடைய சிந்தனைகள் முழுவதுமேனு பார்க்கும் பொழுது பிஸ்னஸ் ரீதியிலான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இதுலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய வெளிநாடு முயற்சிகளாக இருக்கலாம், இல்லைன்னா பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா மதியத்திற்கு பின்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். உங்களுடைய மாமனார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல தேவையில்லாத விஷயம் வரைக்கும் போகுது அப்படின்னா நாம முடிந்தளவு அதிலிருந்து விலகி கொள்ள வேண்டிய தினம். அதன் வழியில வாக்குவாதங்கள், சண்டை சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியம். குறிப்பாக இன்றைய தினத்துல மகர ராசிக்காரவங்களுக்கு கண் சார்ந்த பகுதிகளில் மிகுந்த கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் உஷ்ண ரீதியிலான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். ரத்தம் சம்பந்தப்பட்ட தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிற மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். தேவையில்லாத விஷயத்திற்காக கடன் வாங்க முற்படுறீங்கன்னா அதை இன்றைய தினத்தில் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப நபர்கள் வழியில, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில இருந்து ஏதேனும் கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி உறவு முறைகள் வழியில உங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா மகர ராசிக்காரங்க தாராளமாக அதையெல்லாம் எடுத்து செய்யலாம். அதன் வழியில உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வீட்டுல குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதன் வழியில மனமகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறீங்கன்னா அதுல உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரி உயர்வுகளை தரக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க இன்றைய தினத்துல. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் வழிபாடையும் எடுத்து செய்யலாம். துர்க்கை அம்மன் வழிபாடையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்யும் பொழுது அவங்க வழியிலிருந்து அருளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவுல சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுது கவனங்கள் அவசியம். பதற்றமான ஒரு சூழல்ல நாம முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும். கொஞ்சம் மன அமைதி தேவைப்படக்கூடிய தினம். மனதளவுல தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாமே தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உடல் நலம் தேறி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் நல பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கு எல்லாமே நல்ல முறையில உடல் நலம் தேறி வரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. இந்த மாதிரி உறவு முறை நபர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல சற்று கோபமான ஒரு சிந்தனைகள், கோபமான உணர்வுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல மட்டும் அவங்களுக்கு கவனமான அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கு. உங்களுடைய அம்மா கூட, உங்களுடைய அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் செய்றீங்கன்னா அது சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்தை இன்றைய தினம் உங்களுடைய அம்மா கிட்ட பேசுறதுக்கான சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தலைமை பொறுப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மறைமுகமான ரகசியமான விஷயங்களுக்காக ஏதாவது முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் வரலாம். அது குறித்து ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சொத்துக்களை சேர்க்கக்கூடிய தினம். மேலும் மேலும் சொத்துக்களை சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். புதிதாக சொத்துக்களை வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.